உரிமைகளுக்காக போராடிய இயக்கம் நம்முடைய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி தமிழர் நலனுக்காக மற்ற தலைவர்களை விட மிக சிறப்பாக பாடுபட்ட தலைவர் நம்முடைய தலைவர் வைகோ அவர்கள் என்கிற காரணத்தினால் அதையெல்லாம் மீண்டும் எடுத்துச் சொல்வதற்காக தமிழ்நாடு அளவில் எட்டு இடங்களை தேர்வு செய்து இங்கே கும்பகோணத்தில் காவிரி பிரச்சனைக்காகவும் இந்த மைத்தேன் பிரச்சனைக்காகவும் நாம் களமாடிய அந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய கூட்டம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பு என்பது மிக மிக முக்கியமானது என்கிற காரணத்தினால் நம்முடைய கழக பொருளாளரை தலைவர் அவர்கள் அழைத்து இந்த தேதியிலே நம்முடைய துணை பொதுச் செயலாளர்களுக்கும் தொடர்பு கொடுத்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து உங்களையெல்லாம் சந்தித்து அடுத்த கட்டமாக மாவட்ட கழக செயலாளர் பொறுப்பிற்கு யாரை நியமிப்பது, தேர்ந்தெடுப்பது என்பதை முடிவு செய்வதற்கான கூட்டமாக இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாவட்ட கழக செயலாளர் அந்த பணி தேர்ந்தெடுக்கப்பட்டு முழுமையடைகிற அதே நேரத்தில் நம்முடைய அமைப்பை வலுவாக்கக்கூடிய வேலையிலும் நாம் ஈடுபட வேண்டும். ஏன்னா ஒரு தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் இந்த அமைப்பு ரீதியாக இயக்கம் வலுவாக இருக்கிறது என்கிற நிலைமையை நாம் மற்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். மாநாட்டிற்கு நாம் திரளாக கலந்து கொண்டு செல்வது, அங்கே லட்சக்கணக்கான தோழர்கள் கூடுவது, தலைவர் பங்கேற்கிற கூட்டங்களிலே பல்லாயிரக்கணக்கிலே நாம் திரண்டு வந்து.